அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசினியர்களுக்கு இன்றைய நாள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலம் பலகீனத்தை உணரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக நடக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக மறுக்கப்பட்டு வந்த பல சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு தருணமாகவும் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. அதே போல மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. பிள்ளைகளுடைய பொறுப்புணர்வு அதிகமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு என்பதால் அவர்களுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நாளா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாக தெளிவுபடுத்துது.